என் பிள்ளைய பாருப்பா.
12 வருஷமா கொஞ்சமா. அம்மா, பிறந்த வீட்டுக்கு வழி தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிறார். கவலைப்படாதீர்கள். இந்த காட்டை கடந்தால் ஒரு பெரிய தோப்பு ஒண்ணு தெரியும். அதுதான் மாந்தோப்பு. அந்த மாந்தோப்பை கலந்தீங்கன்னா நீட்டு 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 நீட்டா இருக்கும் தென்னை மரம். அந்த தென்னை மரத்தை தாண்டிங்கன்னா அம்மா கொய்யா தோட்டம்லாம் இருக்கும். அந்த கொய்யா தோட்டத்தை தாண்டினீங்கன்னா இந்த பனியில கூட உனக்கு எகத்தாளமா இருக்குது. அதை தாண்டிங்கன்னா நமது நாட்டு மக்கள்
வாடா.
இதோ வந்துட்டு மிளகா நாத்து விட்டு வச்சிருப்பாங்க. மிளகா நாத்துமா குழந்தைங்க பசியோட போகுது. அந்த மிளகா நாத்து மதிக்காதீங்க, திட்டு வாங்க. அதை தாண்டி போன
சொல்லுடா பாவி, சொல்லுடா.
இரு ஒண்ணு ஒன்னா இப்பதான் வர பத்துக்கிறது.
மிளகா நாத்து யாரும் அவன் டேய்.
அதை தாண்டி போனா ஒரு பெரிய அரண்மனை. அது யாருடைய அரண்மனை?
யாருடையது?
உன் அண்ணனோட அரண்மனை.
ஐயோ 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 ஐயோ, சொல்லலாமாடா, சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? டேய் சொல்லலாமா, சொல்லலாமாடா?
ஐயோ
டேய்
ஐயோ, நேரம் 500 ரூபாய் போயிட்டு.
சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? அட அப்பாவி, சொல்லாம விட்றா இதை, விட்றா இதை, விடுடா இதை, விடுடா இதை, விடுடா, விட்றா இதை, விடு, விட்றா இதை, விட்றா பாவி, விடுடா இதை.
ஐயோ, இரு வாங்க முடியல.
ஏன்டா பிரித்து பேசுற? நம்ம அரண்மனை சொல்லடா, விட்றா இதை, விடு, விட்றா பாவி, விடு, விடு இதை, விடு.
கேட்டுக்குமா கதைய நம்பாரு.
இன்னொன்னு இன்னொன்னு விடு. ஏன்டா பிரித்து?
ஏன் ஏங்க அடிக்கிறீங்க?
இன்னொன்னு நம்ம அரண்மனை சொல்லடா பாவி, ஏன்டா பிரித்து பேசுற?
இவ்வளோ அக்கறை இருக்கிற அண்ணனுக்கு 7 புள்ள பத்தாலாம். அப்பெல்லாம் போய் பார்க்கலையா? இது என்ன பேரு
சொல்லு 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 சொல்லு.
நீ என்ன இப்படி ஆயுது நடக்கிற?
சொல்றா சொல்றா.
அந்த அரண்மனையில போனா உன் அண்ணி இருப்பா, சிக்கன் குழம்பு
டேய், சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா.
அண்ணி இருப்பாங்க. நீ பெற்ற மக்களுக்கு சாப்பாடு போடுவாங்க.
அம்மா
இந்த குழந்தை ஊமை பழுகுதுமா.
ஐயோ, என் தங்கை பெற்ற செல்வங்களா!
மாமா
ஐயோ, குழந்தை வெத்தலை பாக்கு போட பல்லு கறியாகுதே.
மாமா
ஐயோ அம்மா, ஐயோ.
பாப்பா
பாப்பா, ஆமா, உன் பேர் என்னப்பா?
பா குணசேகரா, அங்க போனீன்னா தண்ணி இட்லிக்கு சட்னி அரைப்பாங்க. போய் தேங்காய்லாம் திருவி போடுன்னா
இது என்னப்பா, என்ன கொளுத்திட்டாங்களா? ஓலை போட்டு என்ன கொளுத்திட்டாங்களாப்பா? ஆமா, உன் பேர் என்னப்பா?
மாமா
உன் பேர் என்னப்பா?
தனசேகரன்.
மாமா இவன் தானே சேகர் மாமா.
ஐயோ, பார்த்தாயா டேய், இந்த மாமன் ஜாடை இவனுக்கு அப்படியே இருக்கின்றது.
இந்த பாதி தனசேகரன்
தாய் மாமன் ஜாடை இவனுக்கு அப்படியே இருக்கிறது. பார்த்தாயா?
ஆங்க அப்படியே தான் இருக்குது.
டேய், மூடுவாய். ஆமா, உனக்கு என்னப்பா வேணும் உனக்கு?
மாமா மாமா எனக்கு புலி பொம்மை முகிலு
புலி பொம்மை,
காட்டுலயாப்பா புளி பொம்மை விற்குது.
புலி குட்டி,
புளி பொம்மை கூட புளி குட்டி குழந்தை விளையாடுறதுக்கு.
புலி குட்டி.
உனக்கு என்னம்மா ஓனா சாக்லேட்டா?
உனக்கு என்னம்மா வேணும்?
ரொட்டி வேணும் மாமா.
குச்சி ரொட்டி. சரி வாங்கி தர, வாங்கி தர. அண்ணனை போ, நீ வாப்பா.
இலக்கியமா. உனக்கு என்னப்பா வேணும்?
வாயா ராஜா, மாமா உன்னை சொல்லுப்பா.
உனக்கு என்னப்பா வேண்டும்? அழுவாத சொல்லுப்பா. ஏன்டா அழுவணும்? ஏய், ஏன்?
அவன் அழுதா யாத்தாடி இருக்கிற அவன் அழுதான்னா.
உனக்கு என்னப்பா வேண்டும்?
எனக்கு புலி குட்டி மான் குட்டி எல்லாம் புடிச்சுன்னு வாங்க மாமா.
மான் குட்டி.
புடிச்சுன்னு வாங்க.
என்ன எங்க பனி குட்டி கேட்பாங்க. எங்க சரி, நீங்க புறப்படுங்க. தங்கா, கவலைப்படாதே, சென்று வாம்மா.
அம்மா அழாதீங்க. அரண்மனைக்கு போன உடனே அண்ணி இருப்பாங்க. குழந்தையெல்லாம் உட்கார வச்சுட்டு சாப்பிடுங்க. இங்க கொஞ்ச நேரம் சிறிது நேரம்.
உன் பின்தொடர்ந்தே வந்து விடுகிறேன் அம்மா. புறப்படுமா, சென்று வாம்மா. என்ன என் மாமன? நாலு முடி ஏது பார்த்தார்களா? என் தங்கையை நான் எந்த நிலையிலும் பார்க்க வேண்டுமடா அன்பு.
ஐயா, இருப்பது ஒரு வனம்.
உண்மைதானடா?
இந்த ஒரு வனத்திலே வேட்டையாடி விட்டார்.
வேட்டையாடி விட்டு அடுத்த புறப்படும் என்று என் தங்கையை பார்க்க வேண்டும்.
ஆகையால்
என்ன பாரதமா சொல்லுங்க. ஓட புறப்படு, ஓடுவாய், ஓடுவாய், ஓடு.
புறப்பட்டு ஓடிவாங்க.
டேய் வாடா வாடா, அவ்வளோ நேரம் இல்லைங்க வா. என்ன
அடாடாடா, அப்படியே எடுத்து போய் வால்பட்டையில விட்டா போதும். 10 வீட்டுக்கு ஜன்னலு, வாசலு, ரீப்பரு, பின்னாடி ஒரு ஆப்பு கூட வைக்கலாம். பின்னாடி ஏற்கனவே ஜன்னல்
உனக்கு வைக்கலாம்டா. நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோன மாட்டேன் நின்னுக்கிறேன். என்னடா சொல்லுவ பின்ன?
ஆத்தா விட்டு சொத்து.
டேய், ஆனாலும் எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்குது.
ஏய்,
எந்த தொல்லையுமே கிடையாதுடா.
நாத்தனாரு தொல்லை கிடையாது.
ஆமா,
கட்டின ஆம்பளையா போனான் காட்டுக்கு.
அவன் எங்கனா போய் தொலைறான்டா.
உனக்கு வெறியே இல்லை அம்மா.
என்னத்துக்கு அத பத்தி சீக்காய் கேடு, மாமியார் கூட கிடையாது.
போன உன் கணவர் வரவில்லை இன்னும். அதனால உன் கணவர் வராரான்னு பாக்குறேன்.
அப்படியா? ஏய், என்ன பழக்கம் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது சரியா?
நான் ஒன்னும் செய்யவே இல்லை.
என்ன செய்யலாமா?
எப்பா பொழுது வந்து போச்சு, ஜனம் உக்காந்துக்கிட்டு இப்போ வேணாம்.
செய்யலாம்டா.
காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாட்டிட்டு செய்யலாம்.
என்ன செய்யலாம்
நம்ம பானை ஒண்ணு சட்டி ஒண்ணு.
அப்படி சொல்லுடா.
ஐயோ, ஏறு நின்னுடு ஏறுறான்.
பாத்துட்டு வா. சரி ஏறு.
என்ன இது
எங்க
குடிப்பா எதனாச்சும் கரமாத்துல எனக்கு இதை தட்டி நான் வார்த்தை.
சரி பாரு, வாடா. நறுக்கிற நானும்
நறுக்கி வாயில போட்டுக்கோ.
ஏறுடா.
கிட்ட வந்தா தானே ஏறத்துக்கு. எப்படி ஏறது நானு?
அது போட்டுருவோம், எல்லாம் போட்டுருவோம். வராரடா
யாரு
என் வீட்டுக்காரர் தான்.
உங்க வீட்டுக்காரா வராரு?
அந்த ஆள்டா.
எம்மா யாரு வரத்துன்னு கொஞ்சம் நீ ஏறி பாரு, போய் பாரு.
என்னடா, யாரு வரத்து? யாரா வராங்க? எட்டு வாசல் வருது அரண்மனைக்கு.
அது பார்சல் வருது, ஏறி பாரு.
அப்படியா? யாருக்குமா? டேய், ஒண்ணுமே தெரியலையே.
நல்லா குஞ்சு பாரு, நல்லா.
ஐயோ
சவுத்
ஐயோ, அங்கொருத்தி வருகின்றார்.
தா தைதோம் தைதா தைதோம் தைதா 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 தைதா. அங்கொருத்தி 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 வருகின்றாள் என் குடுக்கி சகுனி போல அவள் தாண்டா நல்ல தங்கா.
அங்கொருத்தி அங்கொருத்தி அவள் தான்.
எப்படியா முண்டை ஜல்லி கல்யாணி வாங்கி உள்ள வச்சுட்டு. ஐயோ அம்மா, உக்கு உக்கு உக்கு.
அட அவனை வாரி வெயில போடும்.
ஓடு.
அட பாவி, அவ ஏன்டா வரா? அந்த சனியை முடிச்சவ ஏன்டா இங்க வரா?
யாரு வரத்து? உன் நாத்தனா இது வரையிலும்
யான் நாத்தனாரா? அந்த திருட்டு முண்டை ஏன்டா இங்க வரணும்? எதுக்கு வரணும்?
ஏழு பிள்ளைகளை எம்மா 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 இது வரையிலும் தாய் வீடு வராம ஐயோ குழந்தைங்க வராங்க, நான் போய் அந்த குதிரை போய் தந்துடுறேன்.
அவ ஒத்தால வந்தா கூட பரவாயில்லையே. வா இங்க வா. குதிரை எங்க போய் எங்க போயிட்டு வர? எங்கடா? எங்க போ மாமா உன்னை மக்கார வச்சிய மூணு வேலையும் மூக்கு பிடிச்சி ஆகி போறேன் பாக்குறியா?
அம்மால இருக்குதுடா சூடு. அடியே இது வரையிலும் வரல. பிறந்த வீட தேடி பிறந்த பொண்ணு வர என்ன பண்ணணும்?
ஏன்டா காரி முடிச்ச பையா, இத்தனை வருஷமா வராதவோ இன்னைக்கு ஏன்டா வரணும்? வந்த கூட தனியா வரத்தானே. இன்னமும் பண்ணி கூட பேர் 10 பேர் கூட்டின்னு வர போல 7 பேர் கூட்டுன்னு வரலடா. ஏன்டா வரா? எதுக்கு வரா?
அடியே விதி இல்லாத தேவடியா, ஆத்தா வீட்டுக்கும் அண்ணனை பார்க்க அவ வரான்.
ஏய் யாருக்குடா? யாரு
உங்க அண்ணன் காலை கலப்பிக்கிற போய் உள்ள பவுடர் கலப்பிட்டு பட்டுக்கிறான்.
யா வரணும்? அன்னைக்கு தெரியலையா? அண்ணா எனக்கு பாலாடு குடுனா இந்த உலகத்துல அந்த சம்சம் தங்கத்துல ஊசி கேப்பாளா?
அவ
அந்த திருட்டு முண்டை கேட்டு வாங்கிட்டு போறாளே. இப்ப யா ஏண்டா அட புறம்போக்கு பையா, அட நாதார் பையா, அட இறந்த பையா.
என்னடி இவன் பேசுறது? நானா பொறம்போக்க? நீ பொறம்போக்கா இருக்கவத்தான் கண்ட ஓனர்கள்லாம் உன்னை கட்டி ஏறு ஓட்டிக்கிறான். இப்போ
ஐயோ ஐயோ ரொம்படா. அவளுக்கு என்னடா தரல? என்ன அப்படி சொல்லாதடா, அப்படி சொல்லாத.
குமரேசா தீபகப்பா
என்ன டேய், அவளுக்கு என்னடா தரல? அவளுக்கு எவ்வளவோ செஞ்சுட்டோம். என்ன தெரியுமா செஞ்சோம்? குங்கும பூஷணங்கள்,
பொங்குமா பூஷணங்கள்
குங்கும
தைதா தைதா தைதா. பொங்குமா பூஷணங்கள்,
பொருட்கள் பல கொடுத்தோம்.
பொங்குமா பூஷணங்கள் பொருள் பல கொடுத்தோம்.
பூஷணங்கள் பொருட்கள் பல கொடுத்தோம். இன்னும் போதாதென்று இன்னமும் போதாதென்று அதோ தான் வருகின்றார்.
அங்கோருத்தி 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 வருகின்றாள் என் குறுக்கி சகனி போல அவள் தாண்டா நல்ல தங்கா.
யார் தாக்கா இருக்கிறதுக்கு வர சக்கரத்தி ஏன்டா வரணும்?
வாயில அடிக்கிறது சூத்துல அடிச்சு
டேய் அது மட்டும் கிடையாது, அவன் இந்த அரண்மனைக்கு வரவே கூடாதுடா.
என்ன பண்ணா?
உக்காந்து வேடிக்கை பாரா.
கையறா. டேய், நம்ம அரண்மனையில எத்தனை கதவுடா இருக்கு? எத்தனை வாயற்படி இருக்கு?
108 கதவு, 63 வாயற்படி.
ஏய், மாத்தி சொல்லாதடா.
ஜன்னல் கதவு தானே சொல்ற?
ஆமா,
அதம்மா 108 ஜன்னல், 63 வாயற்படி.
என்ன சொன்ன ஒழுங்கா சொல்லு. ஆமா, ஆனா அவ வர்றதுக்கு முன்பாக அத்தனை கதவு அத்தனை வாயற்படி அடைக்கிறடா.
எப்படியா?
உண்மை எப்படி தெரியுமா? சாத்தி கதவடைடா,
சாத்தி கதவாடைடா,
சாத்தி கதவடைடா,
பால் போட்டு மண்ணாடடா, சாத்தி கதவாடடா.
சாத்து சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து.
ஒரு பிறந்த பொண்ணு இத்தனை ஆண்டு காலமா வராத வீடு தேடி வரான்னு சாத்தம் சாத்தம்.
ஆமாண்டா, என்னடா பண்ற? டேய்,
இரு சாவி கழிச்சா மாட்டல அதுல.
அதுவோட சாவிய
மா எல்லாத்தையும் சாத்திட்டேன். எட்டாவது இடத்துல எல்லாம்
ஏண்டா எட்டாவது இடத்தெல்லாம் நீ ஏணி போட்டு மண்ணடிக்க வேண்டாம் பையா. ஏய், என்ன பண்ற?
எட்டு மாட்டுது,
இங்க அதுக்கு என்ன பண்றடா?
எட்டு மாட்டுது.
இஸ்து வச்சு நறுக்கிடுவேன் நானும்.
உனக்கு முன்னாடி டாக்டர் நடிச்சாரு. எட்டா அதை இடத்தில்
தெரிஞ்சு கரெக்டா. அதெல்லாம் போகட்டும்டா. அனைத்தையும் முடிச்சிட்டியா? சரிடா, ஆகட்டும். என்னடா
நல்ல தங்கா வந்தா
கபார், அவ வந்து அண்ணின்னு கூப்பிடுவா, அண்ணன்னு கூப்பிடுவா.
நடிச்சபடியா.
கூப்பிட்டா நீ போன இஸ்து வச்சு நறுக்கிடுவேன். ஆனா அவ வந்தா இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் பார்க்க விடவே மாட்டேன்டா.
நான் கூட ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிறேன், இந்த ரெண்டுத்துல ஒண்ணு நான் பார்க்காம விடாத போதும்.
என்னடா என்ன பார்க்க மாட்டேன்?
எது துணி கண்டு எது தேங்காய்
வாயா பாரா அதான்
டேய் வேற எடுத்தாங்களா?
வேற புடிங்கடா.